ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
பார்த்தேன், சிரித்தேன், பக்கத்தில் அழைத்தேன், உன்னை தேன் என நான் நினைத்தேன், அந்த மலை தேன் இதுவென மலைத்தேன்.
கலப்படம் இல்லாத தேனை கண்டுபிடிப்பது எப்படி? தேன்கூட்டிலிருந்து நேரடியாக சேகரிக்கப்படும் தேனானது சுத்தமானதாகவும் நல்ல உணவாகவும் மருந்தாகவும் பயன்பட்டு வருகின்றது. அதே நேரத்தில் தேனீக்கள் பூக்களிலிருந்து தேன் சேகரிப்பதற்கு மாறாக கரும்புச்சாறு மூலம் தேன் சேகரிப்பு செய்வதற்கு ஏற்பாடு செய்வதும், தேன் சேகரிக்கப்பட்ட பின்னர் அதில் கரும்புச்சாறு, சர்க்கரைப்பாகு முதலியவை கலப்படம் செய்யப்படுவதும் ஆங்காங்கே நடைபெற்று வருவதையும் நாம் பார்க்க முடிகின்றது. இத்தகைய கலப்படத்தை தவிர்த்து சுத்தமான தேனை கண்டுபிடிப்பதற்கு சில வழிமுறைகள் உள்ளன. அவற்றில் சிலவற்றை பார்ப்போம். முதல் பரிசோதனையானது அனிலைன் குளோரைடு மூலம் செய்யப்பட வேண்டியது. கால் பாகம் ஹைட்ரோகுளோரைடு அமிலமும் முக்கால் பாகம் அனிலைன் திரவமும் கலந்து அனிலைன் குளோரைடு தயாரித்து கொள்ள வேண்டும். ஒரு சிறிய பீங்கான் பாத்திரத்தில் குறைவான அளவில் தேனை எடுத்துக்கொண்டு அதில் 5 சொட்டுக்கள் அனிலைன் குளோரைடு கலந்து நன்கு கலக்க வேண்டும். இந்த கலவை அடர் சிவப்பு நிறமாக மாறினால் தேன் கலப்படமானது ஆகும். அடுத்து சமமான அளவு தேனும் தண்ணீரும் கலந்த 100 மில்லி லிட்டர் திரவம் எடுத்துக்கொண்டு அதில் 5 ml ether கலந்து நன்றாக கலக்கி சிறிது நேரம் தனியே வைக்க வேண்டும். இப்போது அதன் மீது படியும் ஈதர் படலத்தை தனியாக எடுத்து தட்டையான ஒரு பாத்திரத்தில் வைத்து ரிசார்சினால் சேர்த்தால் அது சிவப்பு நிறமாக மாறினால் தேன் கலப்படமானது என அறிந்து கொள்ளலாம். இனி எளிதான சோதனையாக தேன் குளிர வைக்கப்படும் பொழுது சர்க்கரை துகள்கள் உருவாவதும், அவ்வாறு உருவான தேன் வெந்நீரில் வைக்கப்படும் பொழுது மீண்டும் திரவ நிலை அடைந்தால் அது நல்ல தேன் என அறியலாம். மற்றொரு எளிதான சோதனை, ஒரு பஞ்சு திரியை தேனில் நனைத்து அதனை தீயில் பற்ற வைத்தால் திரி எரியத் தொடங்கும். மாறாக கலப்படம் இருந்தால் அந்த திரியில் தீ பற்றி கொள்ளாது. மிகவும் எளிதான மற்றொரு சோதனை, ஒரு ஸ்பூன் தேனை ஒரு டம்ளர் தண்ணீரில் கலந்தவுடன் தேன் கரைந்துவிட்டால் அது கலப்படம். தேன் கரையவில்லையானால் அது நல்ல தேன் என்பதையும் நாம் அறிந்து கொள்ளலாம். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிரிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.